இந்த உலகம் முழுமையாக ஒரு சோதனை களமாக அல்லாஹு தாலா அமைத்திருந்தாலும் சில மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா சில சோதனைகளை நிரந்தரமாக ஆக்கிவிடுகிறான். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியாலும் மனிதன் சோதிக்கப்படக்கூடிய அமைப்பில் தான் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹு தாலா அமைத்திருக்கிறான். அதே நேரம் சிலருக்கு சில பிரத்யேகமான சோதனைகளை அல்லாஹு தாலா நிரந்தரமாக என்ன செய்து விடுகிறான், அமைத்து விடுகிறான். சிலர் சில நோய்களால் நிரந்தரமாக என்ன செய்கிறார்கள், பாதிக்கப்பட்டு விடுகிறார்கள். சிலர் சில வாழ்க்கையுடைய உறவுகளால் அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு சோதனை என்ன செய்கிறது, அமைந்து விடுகிறது. சிலருக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு தொழில் அவருக்கு நிரந்தரமான ஒரு சோதனையாக என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். சிலருக்கு அமைந்த குழந்தைகள் அவரது நிரந்தரமான சோதனையாக என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். குடும்ப வாழ்க்கையிலே கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அருளாக அமைவதை போல் சில பொழுதுகளில் நிரந்தர சோதனையாகவும் என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். எனவே வாழ்க்கை என்பது முழுமையான சோதனையாக இருந்தாலும் இந்த சோதனை அப்படி என்பது ஒரு படி மேலாக உள்ள ஒரு அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இது போன்ற அதாவது சூழ்நிலைகள், இது போன்ற நிலைகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, இதை பற்றிய ஆரம்பகால சலஃபு அறிஞர்கள் இதை எப்படியெல்லாம் என்ன செய்தார்கள், தங்களோட வாழ்க்கையிலே கையாண்டார்கள், என்ன சொன்னார்கள் என்பதை பற்றிய ஒரு தெளிவு நம்மிடத்திலே இருப்பது எமது வாழ்க்கையை சிறப்பான முறையில் கொண்டு போவதற்கும் சோதனைகளுக்கு மத்தியிலும் நாம் அந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கும் அது ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலாக அமையும். முதலாவது அன்புள்ள சகோதரர்களே, அடிப்படையாக ஆள் மனதிலே நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம், இந்த உலகத்திலே ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் எப்பொழுதுமே நிரந்தரமான நிம்மதியை தேடக்கூடாது, தேடவும் முடியாது. இந்த உலகத்திலே எல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு அருளாக அமைந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக அமைந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவன் அதிலே நிரந்தர நிம்மதியை என்ன செய்ய முடியாது, அடையவும் முடியாது, தேடவும் கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு ஒரு அருளை செய்து விட்டார். ஒரு நல்ல ஒரு தொழில், ஒரு நல்ல ஒரு துணை, ஒரு நல்ல ஒரு குழந்தை, ஒரு நல்ல ஒரு பொருளாதார முறைமை அல்லது ஆரோக்கியமான வாழ்க்கை என்று அமைத்து விட்டான் என்றால் அதில் நூறு வீதம் தேடிக்கொள்ளக்கூடிய சிந்தனை நமக்கு இருக்கக்கூடாது. அதுல நான் நூறு வீதம் என்ன செய்து விட வேண்டும், முழுமையாக அடைந்து விட வேண்டும். என்னதான் இது எனக்கு அமைந்து விட்டாலும் அதில் ஒரு சின்ன ஒரு குறை இருக்கிறதே என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோநிலை நாம் இருக்க வேண்டும். எந்த ஒரு அருள் அமைந்து விட்டாலும் சரி, அந்த அருளில் நூறு வீதம் அல்லது நிரந்தரம் நிம்மதி என்பதை முழுமையாக தேடக்கூடிய நிலையில் ஒரு முஃமின் எப்பொழுதுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, தனது பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைக்கும் என்று அவன் நினைக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ உலகத்திலேயே யாரும் பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைக்கும் என்று நம்பிக்கையில் இல்லை, எல்லோருமே மரணிக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவனது செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைத்துவிடும் என்கின்ற ஒரு செயல்பாட்டு வடிவம் அவனை அப்படி என்ன செய்கிறது, காட்டுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வதத்தஹிதூன மசானிஅ லஅல்லக்கும் தஹ்லுதூன். நீங்கள் கோட்டை கோட்டை கொத்தளங்களை எல்லாம் கட்டுகிறீர்கள், நீங்கள் நிரந்தரமாக இருக்க போகின்றவர்கள் போன்றல்லவா கட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். செயல்பாடு என்ன? நிரந்தரத்தை தேடக்கூடியது போலவோ நிம்மதியை நூறு வீதம் தேடக்கூடியது போலவோ ஒரு முஃமின் எப்பொழுதுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது கிடைக்கக்கூடிய அருள்களிலேயே. அப்படி என்றால் இந்த வாழ்க்கை சோதனையாக அல்லாஹு தஆலா அமைத்திருக்கிறான் என்கின்ற பொழுது அதில் இருந்து முழுமையாக விடுதலை பெற முடியாது என்ற விளக்கம் ஒரு முஃமினிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், லகத் ஹலகனல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் சிரமத்தில் படைத்திருக்கிறோம். இந்த உலகத்தில் நீங்க எந்த ஒரு இன்பத்தை கண்டாலும் எந்த ஒரு மகிழ்ச்சியை அடைந்து கொண்டாலும் அதில் சிரமம் கலக்காமல் இருக்கவே இருக்காது. லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், கபத்னால் முகாபதா, எப்பொழுதுமே ஒரு போராட்டம் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். பிறப்பதிலிருந்து, அவன் பிறந்ததிலிருந்து, அவனை சுமந்ததிலிருந்து, அவன் பால் குடிப்பதில் இருந்து, அவன் மரணிக்கின்ற நேரம் வரைக்கும் அவன் அடைகின்ற எல்லா சந்தோஷங்களிலும் துன்பம் கலந்திருக்கும். அவன் அடைகின்ற எல்லா மகிழ்ச்சியிலும் சிரமம் கலந்திருக்கும். அதை நீக்கிவிட்டு எந்த ஒன்றையும் இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது என்பதை ஒரு பிரச்சனையை, ஒரு இயல்பை நாம் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோம் என்று சொன்னாலேயே அந்த இடத்தில் பலவிதமான சிக்கல்கள் தீர்ந்துவிடும். இப்படித்தான் இது இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாலே மனிதனுக்கு அந்த சிக்கல் என்ன செய்துவிடும், தீர்ந்துவிடும். இதெல்லாம் எப்படி என்று சொன்னால், உதாரணமாக நம்ம ஒரு வேலை நாள்ல முதலாவது நாள் வெளியே இறங்கி செல்கிறோம் என்று வைங்க, வீதி புல்லா என்ன, அதாவது சன நெரிசலாக இருக்கிறது, டிராபிக்காக இருக்கிறதுன்னு வைங்க, ஜஹ்மாவாக இருக்கிறதுன்னு வைங்க, நாம யாரும் அலட்டிக் கொள்வதில்லை. காரணம், வேலைக்கு முதல் நாள் போகிற நேரத்தில் எப்படித்தான் என்ன செய்யும், வீதி இருக்கும் என்பதை நம்ம முன்னமையே புரிந்திருப்பதனால எங்களுக்கு அது ஒரு சிக்கலாக என்ன செய்வதில்லை, அமைவதில்லை. விடுமுறை நாள் ஒன்றில் எதுவுமே வாகனம் இருக்காதுன்னு நம்பி போற ஒரு நேரத்தில் வீதி புல்லா என்ன ஒரு நெரிசலாக இருக்குமாக இருந்தால், டிராபிக்காக இருக்குமாக இருந்தால், அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், சங்கடப்படுகிறோம். என்ன நம்ம எதிர்பார்க்காத அமைப்பில் இருக்குதுன்னு சங்கடப்படுகிறோம். காரணம், மனிதன் ஒரு அறிவை ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அதுல பொறுமை அவனுக்கு தானாக என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. இப்படித்தான் இருக்கும் என்று விளங்கிட்டா ரெண்டவர் கூட வீதியில் என்ன செய்கிறான், நிக்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கிறான். ஆனால் அந்த அறிவு அவனுக்கு ஏற்கனவே இல்லை என்று சொன்னால் அதில் பொறுமை என்ன செய்கிறான், இழந்து விடுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களை, இரண்டாவது கட்டமாக சோதனை என்பது இந்த வாழ்க்கையுடைய எல்லா சந்தோஷங்களிலும் கலந்திருக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா சந்தோஷங்களிலும் குடும் நம்ம சந்தோஷம் என்று நினைக்கக்கூடிய அனைத்திலும் இதில் என்ன செய்யும், இது கலந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.